ஒவ்வொரு படத்துலையும் முதலியார், செட்டியார், நாடார் அப்படின்னு வேணுக்கிட்டே எடுத்தார். தான் படத்துல அரசியலே பேசலன்னாரு, ஆனா அது ஒரு பெரிய அரசியல். இந்த அசுரன் கடைசியில நிலத்தெல்லாம் விட்டு நீ படிக்க போ அப்படின்னு சொன்னா பிடிக்குது. இந்த நிலத்துக்காக நின்று போராடுன்னு சொன்னா பிடிச்சிருக்காது. சினிமாவை அப்படி வந்து அரசியல் நீக்கம் பண்ணிட்டு நீங்க சினிமா எடுக்கணும்னா ஒரு பெண்ணை ஆட விட்டு சுத்தி ஐம்பது ஆணுங்களை தான் ஆட விடணும். நீங்க ஒரு ஐட்டம் சாங் வைக்கிறது ஒரு அரசியல். ஜாதி பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்றவங்க தாங்க ஜாதியை பேசிட்டு இருக்காங்க. படம் செய்திருக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த படம் உருவாக்கி கூட வாதங்களையோ பேச மறுத்துட்டு மாறா அது வந்து சாதிய விஷயங்கள் பேசுதுன்னு ஸ்டீரியோ மாதிரி சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. சாதி ஏன் பேசுறீங்க ஏன் பேசுறீங்க நீங்க பேசுறதுனால தான் சாதியே வந்துருச்சுன்னா நம்ம பேசுறதுனால வரல, இருந்ததுனால பேசுறோம். ஏன் ஒரு குறிப்பிட்ட அட்டவணை சாதியில இருந்து மட்டுமே ஏன் மலம் அள்ளுறாங்க? ஏன் ஒரு ஓபிசில இருந்து கூட மலம் அள்ளி சாவல?
Newslite நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அட்வொகேட் மோகன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு thangalaan திரைப்படம் வெளிவந்திருக்கு. பல தேதிகள் மாற்றி மாற்றி அறிவிக்கப்பட்டு ஒரு வழியா சுதந்திர தின அன்னைக்கு வெளிவந்திருக்கு. இந்த படத்தை நீங்க பார்த்திருப்பீங்க, உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்?
இல்லை, அது நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்ததுக்கு படத்துக்கு பல காரணங்கள் இருக்கலாம்.
ம்.
குறிப்பாக வந்து production, pre production, post production அந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கலாம்.
ம்.
ஏதோ ஒரு வகையில் படம் வெளியாயிடுச்சு. சரியான காலகட்டத்திலையும் வெளியாயிருக்கு. விடுமுறை காலகட்டம், எந்த ஒரு பெரிய படம் போட்டிக்கு இல்லை, இந்த காலகட்டத்திலையும் வெளியாயிருக்கு.
ம்.
அதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. படம் ஒரு ஓவராலாக பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்டாக இருக்கட்டும், அந்த படம் எடுத்துக்கொண்ட விஷயத்துல எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாமல் அந்த படம் வந்து அதுக்கான அது என்ன கதைக்களம் எடுத்துச்சோ, என்ன காரணத்துக்காக அந்த படம் எடுக்கப்பட்டதற்கோ, அந்த அந்த படம் என்ன கதையை சொல்லணும்னு நினைச்சதோ அது நே பார்க்குற பார்வையாளருக்கு சரியாவே சொல்லியிருக்கு. இன்னொன்று தேட்டர் ரெஸ்பான்ஸும் அப்படிதான் கடத்தப்படுது. படம் மக்களுக்கு, எளிய மக்களுக்கும் ரொம்ப நல்லாவே புரிஞ்சிருக்கு. அஃப்கோர்ஸ் அந்த படம் எடுக்கப்பட்ட காலம், அது கதை அமைக்கப்பட்டிருக்க காலம் வந்து ஒரு பீரியாடிக் ஃபிலிம் மாதிரி இருந்த, ஏன்னா இருநூறு ஆண்டுக்கு முன் முன்பான ஒரு வரலாறு படம் பேசுறதுனால அந்த மொழி, அந்த காட்சி அமைப்புகள் சில நேரங்களில் வந்து கொஞ்சம் அதில் ஒரு லேக் இருந்தாலும், ஆனால் படம் உண்மையிலேயே வந்து அது எடுத்துக்கிட்ட விதம், அது எடுக்கப்பட்ட விதம் எல்லாமே அந்த மீண்டும் ரஞ்சித் வந்து தனக்கு கிராஃப்டிங் தெரியுன்றதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்லேயும் வந்து அந்த கதையை வந்து, ஏன்னா சார்பட்டால அவர் ஒரு கிராஃப்டிங் காமிச்சிருப்பாரு, ஒரு அந்த அந்த இதை விட இது ரொம்ப பிரம்மாண்டமாகவும் இருக்கு. ஏன்னா காஸ்டிங் வைஸ் கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்த விதத்துல கூட எல்லாருமே விக்ரம்ல இருந்து, பார்வதி மேனன்ல இருந்து, அப்புறம் மாளவிகா அவங்கள்ல இருந்து, அதுல இத்தனை நாள் வந்து வலையொலிகள்ல மட்டுமே தோன்றிட்டு இருந்த யுவன் ரிஷி அவர் வந்து இந்த படத்துல வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சது, முக்கியமாக பசுபதி, ஒவ்வொருத்தரும் மியூசிக் ஆஸ்பெக்ட்ல எல்லாமே வந்து ரொம்ப சரியாவே அமைஞ்சிருக்கு. இது ஒரு நல்ல கூட்டணி. அந்த கூட்டணி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நியாயத்தை சரியாவே செஞ்சிருக்காங்க. குறிப்பா ஜி வி பிரகாஷ் இந்த படத்தோடைய ஒரு பேக் போனா இருந்து அந்த மியூசிக் வந்து அந்த அந்த காலகட்டத்துல என்ன இசைக்கருவிகள் பயன்படுத்துவாங்களோ கிட்டத்தட்ட அந்த ஒரு பீரியட்ல மக்கள் பாட்டு பாடினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஏதோ போட்டு ஏதோ நாங்கள் ஏதோ புதுவிதமாக பண்றோன்ற பேர்ல வந்து ஜாஸ் ஏதோ ட்ரை பண்ணாம வெஸ்டர்ன்லாம் ட்ரை பண்ணாம அந்த படத்துக்கு என்ன தேவையோ இசை வழிகளா இருக்கட்டும், கலை, குறிப்பா கலை இயக்கம் வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு முக்கிய பலமா இருந்திருக்கணும். அதுவும் பலமா இருந்திருக்கு. ஏன்னா க இது வந்து ஒரு பீரியட் ஃபிலிம்ன்றதுனால செட் அமைக்கிறதுல இருந்து எல்லாமே உண்மையிலேயே நம்ம வந்து அந்த காலகட்டத்தை பார்க்குற மாதிரி தான் இருக்கு. எந்த இடத்துலையுமே வந்து இன்றைய காலத்தை நம்மளுக்கு நினைவுபடுத்துற மாதிரி இல்லை. நம்மளை கிட்டத்தட்ட அந்த தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கூட நம்மளை வந்து ஒரு இரநூறு ஆண்டுக்கு முன்னாடி போய் தான் நம்மளை உணர வச்சிருக்கு. அந்த வகையில இந்த படம் வந்து எடுக்கப்பட்ட விதம், கிராஃப்டிங் எல்லாமே வந்து ஒரு ஸ்டாண்டர்டா உண்மையிலே இது வந்து ஒரு உலகத்தரமான சினிமான்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா ரொம்ப நாளுக்கு முன்னாடி வந்து யாத்திசைன்னு ஒரு படம் வந்தது தமிழ் சினிமால. அது வந்து வந்து ஒரு சிறிய பட்ஜெட்ல ஒரு உலகத்தரமான ஒரு சினிமாவை எடுத்திருந்தாங்க, ஒரு வெறும் ஒரு மூன்றரை கோடி ரூபா செலவு பண்ணி. அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த படமும் வந்து மேக்கிங் வைஸ் ரொம்ப அற்புதமா இருக்கு. ஸ்டோரி சொன்ன விதம், நரேஷன் எந்த இடத்துலையும் அதிகமாகவும் போல, எங்கேயும் பிரச்சார நெடி இல்லை, அரசியல் நெடி இல்லை. ஏன்னா நம்ம நம்மவர்கள் வந்து படம் எடுக்க சொல்ல என்ன பண்ணிடுறாங்கன்னா ஏதோ ஒரு அரசியல் கருத்தை சொல்லணுன்றதுக்காக படத்துல கலையை விட்டு விலகி ஒரு பிரச்சார நெடியா கொண்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி சில சித்திரவதைகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி எந்த ஒரு சித்திரவதைகளும் இல்லாமல் படம் அதை எடுத்துக்கொண்ட கதைக்களத்தை நியாயமாவே செஞ்சிருக்கு.
ரஞ்சித் அவர்களுடைய படம்னாலே அரசியல் பேசப்படும். இந்த படத்துல என்ன அரசியல் பேசியிருக்காங்க தங்கலான்ல?
அந்த படம் வந்து பேசியிருக்கக்கூடிய அரசியல் ஆதிக்குடிகளின் அரசியல். குறிப்பா சொல்லணும்னா பறையரின மக்களின் அவங்க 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 மீதான இருந்த அடக்குமுறை, அடிமைத்தனம், அவங்க நிலத்தோடு எப்படி அடிமைப்பட்டிருந்தாங்க, ஏன் அடிமைப்படுத்தப்பட்டாங்க, எப்படி அவங்க வீழ்த்தப்பட்டார்கள்ன்றதை வந்து ஒன் ஒன் லைனா சொல்லியிருக்கிறார், நீண்ட நெடிய இது போல.
ம்.
இப்போ இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு வந்து அம்பேத்கருடைய ரெண்டு புத்தகம் வந்து அப்பப்போ க மனசுக்குள்ள வந்துட்டு போயிட்டு இருந்தது.
ம். ம்.
ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா தீண்டப்படாதார் யார், இந்த புத்தகமும் பண்டைய இந்தியாவில் புரட்சியும் எதிர்ப்புரட்சி, அதில் குறிப்பா பார்ப்பனியத்தின் வெற்றின்னு ஒரு சாப்டர் இருக்கும்.
ம்.
அந்த பண்டைய இந்தியாவில் புரட்சியும் எதிர்ப்புரட்சியும்ன்றது ஆனால் அம்பேத்கர் எழுதி பதிப்பிக்கப்படாமல் போன புத்தகம், அவர் இறந்த பிறகு பின்னாட்களில் பதிப்பிக்கப்பட்டது. இந்த ரெண்டு புத்தகங்களும் எனக்கு அடிக்கடிக்கு என் நினைவுல வந்துட்டு போயிருந்தது.
இந்த மூவி பார்த்தது
ஆஹ் இந்த மூவி பார்க்கும்போது இது எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும். இந்த ரெண்டு புத்தகங்களை படிச்சவங்களுக்கு மிக நிச்சயமா இந்த படத்தை பார்க்கும் பொழுது அது கனெக்ட் ஆகும்னு நான் நினைக்கிறேன்.
எப்படி அந்த புத்தகத்தை தழுவிதான் எடுத்தாங்களா?
இல்ல, எனக்கு தழுவி எடுத்தாரான்னு தெரியல. ஆனால் இதுல அந்த ஸ்கிரீன் பிளேல அவர் கையாண்டு இருக்கிற விதம், குறிப்பா ஊருக்கு வெளியில சேரி எப்படி உருவாக்கம் பெற்றது, ஏன் சேரின்னு ஒண்ணு உருவாச்சு, புத்தர் வந்து எப்பவுமே ரஞ்சித் வந்து குறியீடா காட்டுவார். இந்த படத்துல குறியீடு இல்ல, வெளிப்படையா சொல்லிட்டாரு.
என்ன மதம்னு சொல்லியா?
ஆஹ் இல்ல, என்ன மதம்னு சொல்லிடல. இப்ப ஏன் ப பௌத்தத்தை ஏன் பார்ப்பனர்கள் வந்து விரோதமா பார்த்தாங்க, பௌத்தத்துக்கும் பார்ப்பனியத்துக்குமான போர் எப்படியா இருக்குன்றத வந்து சும்மா ஒன் ஒன் லைனா ஒரு ஒரு சீனா காமிச்சிருக்கிறாரு, ஒரு ஒரு ஃப்ரேம்ல காமிச்சிருக்கிறாரு. நிறைய பேருக்கு விமர்சனம், சிலர் விமர்சனம்ன்ற பேர்ல கூட எதுக்கு வர்ணாசிரமத்தை பத்திலாம் பேசுனாங்கன்னு கூட சொன்னாரு. ஏன் வர்ணாசிரமத்தை பத்தி பேச வேண்டிய தேவை இந்த இடத்துல வருதுன்னா, இவர் வந்து நிலத்தை விட்டு மக்கள் வந்து கோளார் தங்கத்தை தேடி போறாங்க. நிலத்துல அவங்களுக்கு உணவு கிடைக்க போகுது, தானியம் கிடைக்க போகுது, விளைச்சல் கிடைக்க போகுது, சோறு இருக்க போகுது, வாழ போறாங்க. ஏன் அந்த மக்கள் அங்கிருந்து போகணுன்றதுக்கு அதுக்கு ஒரு அந்த போறதுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் நம்ம கொடுக்கணும். ஏன் போறாங்க, அந்த ஜஸ்டிஃபிகேஷனுக்கு இவ்வளவு சொல்ல வேண்டியது இருந்தது. ஸோ அதனால வந்து அந்த தீண்டப்படாதவர் யார் வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, அந்த இந்த கதைக்களங்கள்ல வந்து அந்த சேரி உருவாக்கம், அதுக்கப்புறம் இவங்க அந்த நிலத்தோட பிணைக்கப்பட்டிருந்தது, அந்த மாட்டுக்கறி அரசியல், இதையெல்லாம் பார்க்கும்பொழுது இதையெல்லாம் இதையெல்லாம் அந்த காட்சிகளாக பார்க்கும்போது எனக்கு இந்த ரெண்டு புத்தகங்களை ஞாபகப்படுத்துச்சு.
பொருளாதார ரீதியாக thangalaan திரைப்படம் வெற்றி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதோட வசூல் வந்து என்னவா இருக்கும்?
இல்லை, இந்த படம் வந்து ஒரு ஸ்டாரை வேற வச்சு நான் எடுத்திருக்கிறாங்க.
ம்.
உண்மையிலே விக்ரம்க்குன்னு அவருக்குன்னு ஒரு தனி மா ஒரு சந்தை மதிப்பு. நீண்ட நாளுக்கு பிறகு விக்ரமோட படமும் வெளிவந்திருக்கு. அதனால நேற்று படம் முழுக்க காட்சிகள் திரையரங்குல நம்மளுக்கு டிக்கெட் கிடைக்கல. இன்னைக்கு அந்த மாதிரியான நிலை இருக்கு. மிக நிச்சயமா இது பொருளாதார ரீதியா ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா ரிவ்யூஸும் வந்து அந்த மாதிரியான ரிவ்யூஸ் தான் கிடைக்குது. மக்கள் தரப்புல இருந்து ஒரு பாசிட்டிவான ரிவ்யூஸ் கிடைக்கிறதுனால இன்னும் திரையரங்கு நோக்கி, ஏன்னா இது வந்து ஒரு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் மூவின்றதுனால அது திரையரங்கில் பார்க்கறது தான், ஓடிடியில் பார்க்கறத விட திரையரங்கில் பார்த்தா தான் அதுக்கான இது இருக்கும்.
ம்.
அதனால வந்து இது திரையரங்கில் வசூல் ரீதியாக கூட வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு.
தேசிய விருதை தொடர்ந்து ஆஸ்கார் விருதும் கிடைக்குங்கிற மாதிரி சொல்றாங்க படம் பார்த்தவங்க எல்லாம். உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
ஒரு கமெண்டேட்டராக விருது கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம நிறைய படம் விருது கிடைக்கணும்னு நினைப்போம், கிடைக்காம போகும்.
கிடைக்கும்.
ஆனால் வந்து இந்த படம் வந்து நான் முன்னுமே சொன்ன மாதிரி ஒரு ஒர்க் வைஸ் திரை கலை ரீதியாகவும் இந்த படம் வந்து ரஞ்சித் தன்னை மீண்டும் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கார். காரணம் வந்து நீங்கள் வந்து ஒரு மேஜிக் மெட்டீரியல் இந்த படமே, ஒரு மாயா மாய யதார்த்த யதார்த்த சினிமா. அதாவது இதில் வந்து ஒரு ஃபிக்ஷனும் இருக்குது, ஒரு ஃபேண்டசி தன்மையும் இந்த படத்தில் இருக்குது. அதோடைய அந்த நடைமுறை யதார்த்தத்துடைய அந்த ஃபேண்டசியை நினச்சிருக்கிறாரு. ஏன்னா படம் எடுத்தாலே ஒன்று ஃபேண்டசியாக இருக்கும், இல்லை யதார்த்த சினிமாவாக இருக்கும், இல்லை கமர்ஷியலாக இருக்கும். இது வந்து மூணுமே சேர்ந்த ஒரு விஷயன்றதுனால இது வந்து ஒரு எக்ஸ்பிரிமெண்ட். அந்த எக்ஸ்பிரிமெண்ட்ல அவர் ஜெயிச்சிருக்கிறாரு. அந்த எக்ஸ்பிரிமெண்ட்டுக்கு விருது கிடைக்குதா இல்லையான்றது காலம் பதில் சொல்லும்.
ஆனா மக்கள் வந்து ஆஸ்கார் கிடைக்கும்னு சொல்றாங்க.
நிறைய படங்கள் தமிழ் சினிமால நிறைய கிடைச்சிருக்கணும், ஒன்று ரெண்டு படங்களுக்கு கிடைச்சிருக்கலாம். ஆனா இந்த படம் கிடைக்குதா இல்லையான்றது காலம் தான் சொல்லும். அதை நம்ம ஒரு கமெண்டேட்டரா பார்க்க சொல்ல இது உண்மையிலேயே எனக்கு வந்து மனசுக்கு நெருக்கமாக இருந்தது. காரணம், இதுவரைக்கும் தமிழ் திரை சினிமா க யாரை யாரை கதாநாயகர்களாக கொள்ள எடுத்துக்கொள்ள மறுத்ததோ அவங்கள கதையின் கதாநாயகர்களாக ரஞ்சித் எடுத்திருக்கிறாரு. அதனால இந்த படம் வந்து அதுக்கான ஒரு வெற்றியை பெறணும்னு நம்ம ஆசைப்படுறோம், வெற்றி பெறணும்னு நினைக்கிறோம், அது விருது கிடைக்கணும்னு நம்புகிறோம். சினிமாவோட காலமும் மாறி இருக்கு. காரணம், நீங்கள் எஜமான் காலடி மண் எடுத்து நெத்தியில போட்டு வைப்போம்னு சொன்ன ரஜினி கை கொடுங்க அதான் ஈக்குவாலிட்டின்னு பேச ஆரம்பிச்சிட்டார். வரலாறுல வந்து அஜித் வந்து ஒரு பொண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சுட்டு இப்ப தெரியுதா நான் ஆணுன்னு சொன்னவர் நோ மீன்ஸ் நோன்னு படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டார். ஹசினை பார்த்து நீ போட்டிருக்க ட்ரெஸ்ஸு இது வந்து ஷிம்மி, அது வந்து உள்ளாடை, இது வந்து மேலாடைன்னு சொல்லாதன்னு சொல்லிட்டு இருந்த விஜய் மாஸ்டர்ல வந்து பெண்ணோட உடைகள்ல உங்களுக்கு என்ன அலமாரிகள்ல உங்களுக்கு என்ன வேலைன்னு பெரியார் சொன்னதை பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இன்னைக்கு வந்து டிரான்சிஷன் ஆயிருக்கு தமிழ் சினிமா. அப்போ முன்னாடி வந்து உங்களுக்கு தேவர் மகன் ஆஸ்கருக்கு போயிருக்கு, அது ஒரு காலகட்டம். இது வந்து ஆஸ்கருக்கு போகும்னு சொல்றது இது ஒரு காலகட்டம். இன்னைக்கு கதை சொல்லிகள் எங்க இருந்து வராங்கன்றது, இன்னைக்கு கதை சொல்லிகள் வந்து நம்ம தரப்புல இருந்து வரும்பொழுது நாங்க நாயகர்களா, உண்மையான நாயகர்களா இருக்கும். இந்த படம் ஏற்படுத்திய கூட பதட்டம் கூட என்னன்னா, இது வந்து இத்தனை நாள் வரலாறுக்கு ஒருத்தர் சொந்தம் கொண்டாடிட்டு இருந்தாங்க, வரலாறு ஒருத்தர் ஓன் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து இல்ல இல்ல நீங்க வந்து திரிபுவாதிகள், நீங்க வரலாற்றை திரிபு பண்ணியிருக்கீங்க, இந்த வரலாற்றின் நாயகர்கள் நாங்க தான், அதை வந்து ஆதாரப்பூர்வமா உண்மைகளை பேசும் பொழுது இத்தனை நாள் பொய்யும் புரட்டும் பேசிட்டு இருந்தவங்களுக்கு பதட்டம் ஏற்படுது. அந்த பதட்டத்தின் வெளிப்பாடு தான் வந்து இந்த ப இந்த படங்கள் மீதான அந்த கலைத்தன்மையோ, இந்த படம் செய்திருக்கக்கூடிய விஷயங்களையோ, இந்த படம் உருவாக்கி கூட வாதங்களையோ பேச மறு மறுத்துட்டு மாறா அது வந்து சாதிய விஷயங்கள் பேசுதுன்னு ஸ்டீரியோ மாதிரி சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து மீட்பர்களா காட்டலாம், சாதி இந்துக்களை நீங்க மீட்பர்களா காட்டலாம், இல்லை வந்து ஒரு ஒரு ஹீரோவா காமிச்சு பஞ்ச பசியில இருக்கிற மக்களை போயிட்டு ஒரு ஒரு ஃபைட்ல ஒரு ஐம்பது பேரை அடிச்சு அவங்களுக்கு வந்து வரிசையில நிக்க வச்சு சோறு கொடுக்கலாம், வரிசையில நிக்க வச்சு புடவை கொடுக்கலாம். அந்த மாதிரி பண் அந்த மாதிரி சினிமா எடுத்தா கைத்தட்டி ரசிப்பாங்க. அதுவே அந்த பஞ்சத்துல இருக்கிற மக்கள், அந்த பசியில இருக்கிற மக்கள், அந்த வீடற்று நிலமற்று இருக்கிற மக்கள் அணி திரண்டு ஒன்னா சேர்ந்து ஊர் மக்களை எதிர்த்து கேள்வி கேட்டாங்கன்னா அது வந்து ஜாதி வெறி சினிமாவை பார்க்குறோம். ஸோ இந்த கதை சொல்லல் விதத்துல தான் இங்க பிரச்சனை. இத்தனை நாள் கதை சொன்னவங்க வந்து வேற வேறவங்களா இருந்தாங்க. நீங்க சென்னைக்கு கூட வந்து இப்ப இயல்பா மோகன்ஜி மாதிரியான ஆட்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சென்னப்ப நாயக்கர்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் தான் சென்னையே சொந்தக்காரர், சென்னை அவர் தான் நிலம் கொடுத்தாருன்னா அவர் என்ன தலைமலைய நிலத்தை சுமந்துட்டு வந்தாரு? நிலத்தை எப்படி ஒருத்தர் சொந்தம் கொண்டாட முடியும்? சென்னைன்றது வெறும் நிலம் மட்டும் கிடையாது, மண்ணும் மண்ணும் மட்டும் கிடையாது, அதுல மக்களும் இருக்கிறாங்க. அப்ப அந்த ம அப்ப அது இப்போ நீங்க மோகன்ஜி கிட்ட ஒரு நூறு கோடி ரூபா கொடுத்து சென்னை வரலாறு எடுக்க சொன்னீங்கன்னா அவர் சென்னப்ப நாயக்கரை ஒரு கதாநாயகராக காமிச்சு அது வேற மாதிரி எடுப்பார். பூர்வ குடிகளின் அரசியலை புரிந்து கொண்ட யாருக்கிட்டனா நீங்க வந்து அந்த நூறு கோடியை கொடுத்து படம் எடுக்க சொன்னீங்கன்னா க கருப்பர் நகரம் எப்படி அடித்து வீழ்த்தப்பட்டு ஊருக்கு வெளியே தள்ளப்பட்டதுல இருந்து ஆரம்பிச்சு ஆயிரத்தி எழுநூறுகள்ல பிரெஞ்சு படை எதிர்த்து இந்த மக்கள் போராடின போராட்டத்துல இருந்து ஆரம்பிச்சு இந்த ம இந்த மண்ணை அந்த மக்கள் எப்படி கா காப்பாத்துனாங்க, அவங்க எப்படி சென்னைக்குள்ளேயே வந்து முத்தையால்பேட்டையிலையும் இங்கேயும் தூக்கி அடிக்கப்பட்டாங்க, ஏன் அந்த ஏழு கல் போடப்பட்டது, இந்த வரலாறுலாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதுதான் நான் அந்த ஸ்டோரி டெல்லிங்ல இருக்கக்கூடிய வித்தியாசம்னு நினைக்கிறேன். நீங்க சங்கர் கிட்ட நூறு கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா அவர் என்ன எடுப்பாருன்னு இருக்கு. நீங்க அதுவே வந்து ரஞ்சித் கிட்ட நூறு கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா என்ன எடுப்பாருன்னு இருக்கு. அவர் ஒரு காலமா வந்து குப்பை லாரியில இருந்து குப்பை விழுறத வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையா காட்ட மாட்டாரு. மலைக்குழியில இறங்கி செத்து போறவனை தான் பெரிய பிரச்சனையா காட்டுவார். அவனை இறக்கி விட்டவனை தான் குற்றவாளியா காட்டுவார். ஆனா சங்கர் என்ன பண்ணுவாருன்னா, மலைக்குழியில இறங்கி எடுத்து கீழே இந்த ரோட்ல கொட்டுறாருல, பாத்தீங்களா ரோட்ல கொட்டிட்டாங்க, இதுதான் சங்கர் காட்டுவார். ஸோ இதுதான் ஸ்டோரி டெல்லிங்க்கு இருக்கிற வித்தியாசம் நான் நினைக்கிறேன்.
thangalaan திரைப்படம் வந்து ரஞ்சித்கான படமா இல்ல விக்ரமோட நடிப்புக்கான படமா?
இது வந்து ரெண்டுமே தான் சொல்லலாம். நீங்க வந்து ரஞ்சித் இப்படி ஒரு கதை கொடுத்ததுனால தான் விக்ரமால நடிக்க முடிஞ்சது. விக்ரம் நடிக்க முடியறதுனால தான் இந்த மாதிரி கதையை ரஞ்சித்தால எடுக்க முடிஞ்சது. ரெண்டுமே உண்மைதான். ஏன்னா ரெண்டு பேருமே இந்த படத்துல வந்து ஒரு ஈக்குவலான உழைப்பு போட்டிருக்காங்க. விக்ரம் கதாபாத்திரமாவே வா வாழ்ந்திருக்கிறாரு, அந்த கதையை உருவாக்குனவர் ரஞ்சித்தா இருக்கிறாரு. ஸோ இதனால வந்து இந்த படம் இவருக்கா அவருக்கான்னு நம்ம வந்து பிரிக்க முடியாது. ரஞ்சித் ஒரு பெரிய உழைப்பு செலுத்தியிருக்கிறாரு. அந்த உழைப்பு திரையில வந்து மேக்கிங்கா தெரிஞ்சிருக்கு. விக்ரம் மிகப்பெரிய உழைப்பு உழைப்பு செலுத்திருக்காரு. அது அவர் நடிப்புல வெளிப்படுது. அவர் நடிக்கல, அதுல வாழ்ந்திருக்கிறாரு அந்த படத்துல.
அதனாலதான் அது அவரோட படமா தெரியுதா பாக்குறதுக்கு, இல்லைன்னா விக்ரமோட படமா தெரியுதான்னு?
இல்ல ரெண்டுமாவே தெரியுது.
ஓகே.
ஏன்னா இது ரஞ்சித் படம்ன்றது வந்து அந்த கதையை சொன்ன விதத்துல தெரியுது. இது விக்ரம் படம்ன்றது அவர் ந விக்ரம் நடிச்ச விதத்துல.
ம்.
இப்போ விக்ரமோட அந்நியன் எனக்கு சுத்தமா பிடிக்காது, சரிங்களா? விக்ரம சங்கர் பயன்படுத்தினா எப்படி பயன்படுத்துறாரு, ரஞ்சித் பயன்படுத்தினா எப்படி பயன்படுத்துறாரு. ஸோ அப்போ இது வந்து ரஞ்சித் படம்னு கூட நம்ம சொல்லலாம், தப்பு கிடையாது.
காலா, கபாலி, மெட்ராஸ் அப்படி படத்துல எல்லாம் ஃபுல்லா அரசியல் பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இது வந்து சினிமால அரசியல் தேவையா?
சினிமாவே ஒரு பெரிய அரசியல்னு நீங்க வந்து அரசியல் இல்லாத விஷயங்கள் என்ன இருக்கு? நீங்க வந்து ஒரு விஷயம் என்னன்னா, சினிமா கலைன்றது ஒரு மேல் கட்டுமானம். அது வந்து இந்த சமூகம்ன்ற அடிக்கட்டுமானத்துல இருந்தா அது உருவாகும். சமூகம் என்னவா இயங்குதோ அது சினிமா பிரதிபலிக்கும். அப்ப நீ இன்னொன்னு, சினிமா ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தும். பெண்கள் கிட்ட ஒரு குடும்ப வன்முறைக்கு எதிரான விழிப்புணர்வு வந்தது காரணம் சினிமாங்க. சாதிக்கு எதிரான விழிப்புணர்வு வந்தது காரணம் சினிமா. நீங்க சினிமாவை அப்படி வந்து அரசியல் நீக்கம் பண்ணிட்டு நீங்க சினிமா எடுக்கணும்னா ஒரு பெண்ணை ஆட விட்டு சுத்தி ஐம்பது ஆணுங்களை தான் ஆட விடணும். அது கூட ஒரு அரசியல்ன்றேன், சரிங்களா?
ம்.
அப்ப பெண்ணை வந்து ஒரு ஒரு வந்து ஒரு மெட்டீரியலா காட்டுறதுக்கான ஒரு அரசியல். நீங்க ஒரு ஐட்டம் சாங் வைக்கிறது ஒரு அரசியல். சின்ன கவுண்டர் ஒரு அரசியல். சின்ன கவுண்டரை பாக்குற மக்களுக்கு வந்து என்ன தோணும்னா, ஓ கவுண்டர் வந்தா எந்திர நீ நிக்கணும், கவுண்டர் வந்தா அக்குள்ள துண்டை வச்சுக்கணும்னு நீங்க வந்து இன்ஜெக்ட் பண்றீங்க, ஒரு ராங் ஃபீட் பண்றீங்க. நீங்க வந்து மற்ற சினிமா வந்து ஒரு நரேட்டிவ் சொல்லுது, ஈக்குவாலிட்டி பேசுதுன்னா நீங்க வந்து சமத்துவத்துக்கான விழிப்புணர்வு சொல்றீங்க. எல்லாரும் உட்காந்து புக்கு படிச்சுட்டு இருக்க முடியாதுல்ல. அதனால சினிமாவையும் அரசியலையும் பிரித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்றதே பெரிய அரசியல்ன்றேன். ஏன்னா நாங்க அரசியல் பேச மாட்டோம், நாங்க சினிமாவை மட்டும்தான் பேசுவோம்னு சொன்ன பாலச்சந்தர்ல இருந்து இந்த குடும்ப படங்கள்லாம் எடுத்துட்டு இருப்பாரு.
விசுவா இருக்கட்டும். ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து சாதி பேரை வந்து நீக்குனாங்க, ஒரு அது ஒரு மௌன புரட்சி.
ம்.
விசு இருக்கிறாரு தமிழ்நாட்டுல சாதி பேரை வந்து தாம் பேருக்கு பின்னாடி போட்டுக்காத காலகட்டத்துல ஒவ்வொரு படத்துலயும் முதலியார், செட்டியார், நாடார் அப்படின்னு வேணுக்கிட்டே எடுத்தார். தான் படத்துல அரசியலே பேசலன்னாரு, ஆனா அது ஒரு பெரிய அரசியல். அந்த மாதிரி நீங்க வந்து சங்கர் அரசியலே பேசல, நான் கலை, பிரம்மாண்டம், விஷுவல் எஃபெக்ட்ஸ், நீங்க வந்து வெளிநாட்டுக்காரனை கூட்டு வந்து உங்களோட வர்ண தர்மத்தை எடுத்துட்டு இருந்தீங்க. நீங்க வந்து வெளிநாட்டுக்காரனை கூட்டு வந்து ப இத்தனை கெட்ட போடுறேன், அது போடுறேன், இது போடுறேன், ஜிம் இது பண்றேன், விஷுவல் எஃபெக்ட்ஸ் பண்றேன்னு சொல்லி நீங்க என்ன பண்ணீங்கன்னு இருக்குல்ல. கருட புராணத்தை தானே எடுத்து காமிச்சீங்க, மனு தர்மத்தை தானே காமிச்சீங்க, காட்சிப்படுத்துனீங்க. அப்ப நீங்க நீங்க கலை கலைன்னு சொல்லிட்டு நீங்க என்ன கலையை காமிச்சிருக்கீங்க? கலைன்றது வெறுமன கலையா என்னது? எனக்கு ஒன்றும் புரியல. வெறும் சவுண்டு, வெறும் விஷுவல்ஸ், வெறும் லைட்டு, கேமரா, அது மட்டும் இல்லைல்ல. அப்ப கலைன்றது ஒரு அரசியல் சார்ந்தது. நீங்க
ஆனா மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, கதையெல்லாம் தாண்டி ஜாதி பேசக்கூடாதுன்னு சொல்றோம், ஆனா படத்துல மறுபடியும் மறுபடியும் எதுக்கு ஜாதியை கொண்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்.
இல்ல நீங்க ஜாதி பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்றவங்க தாங்க ஜாதியை பேசிட்டு இருக்காங்க. நீங்க வந்து நான் ஜாதியே பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க என்னென்ன அவங்க கூட வீட்டு வீட்டு பூஜை அறையில இருந்து படுக்கை அறை வரைக்கும் வீட்டு வாசல் வரைக்கும் சாதியா தானே இருக்கிறாங்க.
அதுதான், அது திரைப்படத்துல எதுக்கு தனியா தெரியுற மாதிரி காட்டுறீங்க, நீங்க தான் இப்ப காட்டுறீங்க அந்த படத்தை அந்த மாதிரி.
இல்ல அப்படி கிடையாது. நீங்க நீங்க தமிழ் திரை சினிமா எந்த படம் ஜாதி பேசலன்னு நீங்க நீங்க எதனா ஒரு படம் சொல்லுங்க, அதுல இருக்கிற ஜாதியை தன்மை நான் சொல்றேன். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அசுரன் ஒரு படம் வந்து, நீங்க அசுரன் வந்து நான் நல்ல படம் தான், நானே இல்லைங்களா. அசுரன் வந்து ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணுச்சுன்னு வேணாம். அது என்ன காம்ப்ரமைஸ்னா, கடைசியில அந்த சாதி பிரச்சனை வந்து ஒரு ரெண்டு குடும்ப பிரச்சனைன்னு பேசுவாங்க. நீங்க கிளைமேக்ஸ்ல அந்த பையனை அடிப்பாங்க, ஏன்பா ரெண்டு குடும்ப பிரச்சனையை ஊர் பிரச்சனையாக்குறீங்கன்னு.
ஆஹ் ஆமா, அடிப்பாங்க.
அப்ப இந்த பொது சமூகத்தை வெற்றிமாறனே நம்ப வைக்கிறாரு, இது ரெண்டு குடும்ப பிரச்சனை தானே. அது எப்படி ரெண்டு குடும்ப பிரச்சனையா இருக்கும்?
ம்.
நீங்க ஒரு ஒடுக்கப்பட்டவனை ஒடுக்குறது வந்து குடும்ப பிரச்சனையா? நான் எனக்கு எதிரான ஒடுக்குமுறை, அட்டவணை சாதி மக்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைன்றது இங்க வந்து சாதிய ஒடுக்குமுறைன்னே வச்சுப்போம். பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார், பார்ப்பனர் அல்லாதார் தலித். இந்த ஒடுக்குமுறை ஒரு ஹோமோஜீனியஸ் தன்மையில தான் இருக்கு, ஒற்றை படையானதா இருக்கு. அப்ப வெற்றிமாறன் அந்த படத்துல என்ன பண்றாருன்னா, அது ஒரு குடும்ப சாதி பிரச்சனையை குடும்ப பிரச்சனைன்னு காட்டுறாரு. சாதி பிரச்சனை குடும்ப பிரச்சனையா மாறிச்சா, குடும்ப பிரச்சனை சாதி பிரச்சனையா மாறிச்சா? இந்த படம் மக்களுக்கு பிடிக்குது. இந்த அசுரன் இந்த மாதிரி கடைசியில நிலத்தெல்லாம் விட்டு நீ படிக்க போ அப்படின்னு சொன்னா பிடிக்குது.
ம்.
இந்த நிலத்துக்காக நின்று போராடுன்னு சொன்னா பிடிச்சிருக்காது. இதே சும்மா நீங்க அந்த படத்துல இந்த ரெண்டு சீனை எடுத்துட்டு, அசுரன் படத்துல இந்த ரெண்டு, அந்த படமே சிலருக்கு இது ஏற்படுத்துச்சு. இன்னும் நீங்க இந்த ரெண்டு சீனை எடுத்துட்டு அது சாதி பிரச்சனை தான், நீ வந்து நான் ஜெயிலுக்கு போறேன், நீ இருந்து நம்ம மக்களை திரட்டி நீ நிலத்துக்காக போராடுன்னு சிவசாமி அந்த பையனுக்கு சொல்லிட்டு போறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த படத்தை வந்து மக்கள் எப்படி ஏற்றுருப்பாங்க? ஸோ நீங்க இந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணுங்க, உங்களுக்கு எதிரான அடக்குமுறைகளை வந்து ஒரு வந்து தேன் தடவை சொல்லுங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அது அப்படி பண்ண முடியாது. நீங்க எல்லா படங்களுமே வந்து ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு சாதிய தன்மையை தாங்கிக்கிட்டு தான் நிக்குது. நீங்க இந்த இந்த நாட்டாமை படம் நீங்க எடுத்துக்கீங்க, இந்த தமிழ் சினிமால எந்த படங்க சாதி இல்லாம இருந்தது? சும்மா நீங்க வந்து கவுண்டர் வீட்டு பெருமையும் முதலியார் வீட்டு பெருமையும் நாடார் வீட்டு பெருமையும் தேவர் வீட்டு பெருமையும் பேசிட்டு இருந்த தமிழ் சினிமா இன்னைக்கு காலம் மாறி வந்து யா இன்னைக்கு ரஞ்சித் எடுக்கக்கூடிய சினிமாவோ மாரி செல்வராஜ் எடுக்கக்கூடிய சினிமாக்களோ
அதான் அது ஓல்டு சினிமா ஆயிடுச்சு. இப்போ வரும்போது இப்போ எதுக்கு?
சரி நியூ ட்ரெண்ட் சரிங்க. இன்னைக்கு வந்து டூ கே கிட்ஸ் தானேங்க சாதி பேசுறாங்க. நீங்க வந்து டூ கே கிட்ஸ் சாதியே பேசலையா? என்ன பேசுறீங்க நீங்க? நீங்க வந்து இடபிள்யூஎஸ்க்கு எதிராக நான் பேச மாட்டேன், அது சாதி பிரச்சனை, நீங்க வாயை மூடிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு உனக்கு வேலை கிடைக்காதா, படிக்க முடியாதுடா. அப்ப இடபிள்யூஎஸ்க்கான விழிப்புணர்வை நான் எப்படி கொடுக்கணும்? டே தம்பி, நீ நானே இன்னைக்கு உட்காந்து ஒரு சேர்ல உட்கார்ந்து இருக்கோம்னா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய போராட்டம் இருக்கு. டூ கே கிட்ஸ் எல்லாம் வந்து நாங்க கண்ணை முடிப்போம், பூனை இருண்டா உலகம் இருண்டா மாதிரி அந்த கான்செப்ட் தான் இருக்கு. நீ வந்து ஒரு அணு உலைக்கு எதிரான போராட்டமே ஒரு சினிமா மூலம் தாங்க உண்டாச்சு, சரிங்களா? அப்ப நீங்க வந்து சாதி வேண்டான்னு சொல்றீங்கன்னா அப்ப அந்த சாதி என்ன பண்ணுதுன்னு முதல்ல பேசுங்க. இன்னைக்கும் வந்து சாதியின் பேரால கொலைகள் நடக்குதா இல்லையா? மலக்குழி மரணங்கள் பத்தி ஒரு டேட்டா விட்டுருக்காங்க. அதுல நம்ம எந்த மாநிலம் முன்னேறிக்குன்னு சொல்றோமோ அந்த மாநிலம் வந்து டாப் டென்ல இருக்கே. இதுக்காக நம்ம வருத்தப்படணும்ல. ஏன் வந்து ஒரு ஜாதியில இருந்து போய் மலம் அள்ளுறாங்க? ஏன் ஒரு குறிப்பிட்ட அட்டவணை சாதியில இருந்து மட்டுமே ஏன் மலம் அள்ளுறாங்க? ஏன் ஒரு ஓபிசில இருந்து கூட மலம் அள்ளி சாவல? அந்த அந்த மலம் அள்ளக்கூடிய மக்களை வந்தேரின்னு சொல்றீங்க. சரி, வந்தேரி வச்சு நீ ஏன் தீயல்ற? முன்னாடி வெளிப்படையா இருந்து வெளிப்படையா இருக்கிறத விட காத்து மாதிரி கண்ணுக்கு தெரியாம இருக்கிறதா ஆபத்து. அதனால வந்து சாதி ஏன் பேசுறீங்க ஏன் பேசுறீங்க நீங்க பேசுறதுனாலதான் சாதியே வந்துருச்சுன்னா ஆஹ் நம்ம பேசுறதுனால வரல, இருந்ததுனால பேசுறோம், இருக்கிறதுனால பேசுறோம். இன்னைக்கு நீங்க வந்து கிரீம் லேயர்லாம் பேசி நம்ம இளைஞர்களை வந்து திசை திருப்புறாங்க. ஸோ இதெல்லாம் பேசுறதுக்கு சினிமா எனக்கு வந்து ஒரு பெரிய டூலா இருக்கு. அதனால அந்த சினிமான்ற டூலை நான் யூஸ் பண்றேன். இன்னைக்கு சினிமாக்குள்ள தலித் மக்கள் வந்திருக்கிறாங்க. ஒரு சேருக்கு சேருக்கு உயிர் இருக்குன்னு காமிச்சாருங்க மாமன்னன்ல மாரி செல்வராஜ். சேர் வந்து நான் லிவிங் திங்ஸ்ன்னு நீங்க அஞ்சாவதுல படிச்சிருப்பீங்க. அது ஒரு லிவிங் திங். அதுக்கு அது அதை நீங்க வந்து பயன்படுத்தக்கூடாது. பரதேசின்னு ஒரு படம் வந்து பாத்திருக்கீங்களா? அதுல அதர்வாக்கு வந்து ம மரத்தை வெட்டிட்டு கூலி தர மாட்டாங்க. நியாயமாரியா நியாயமாரியான கத்திக்கிட்டு இருப்பாரு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும். ஒரு ஒரு கங்காணி வருவாரு, நான் உனக்கு பணம் தரேன்னு உடனே அந்த கங்காணியை வந்து கேள்வி கேட்காம அந்த மக்கள் ஊரையே காலி பண்ணிட்டு போவாங்க. தான் குடும்பம் குட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு ஏ நான் போய் சம்பாரிச்சுட்டு வரேன்னு அந்த அந்த ஒத்த ரூபா ஒரு ஒரு ரூபா தாளை பார்த்தோன்னே அந்த மக்களுக்கு இது வருது. ஏன் அந்த ஒரு ரூபா தாளை பார்த்து ஏன் மக்களுக்கு அவ்வளவு சந்தோஷம்? ஏன் கூலி கொடுக்குறவனை ஏன் அப்படி ஒரு கடவுளா பார்த்தாங்க? கூலி தானே கொடுக்குறேன். இன்னைக்கு நீங்க உங்க முதலாளியை கடவுளா பாப்பீங்களா? உங்க முதலாளி அவருக்கான தன்மையில இருந்து கொஞ்சம் ஒரு பாயிண்ட் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா பேசுனா நான் வேலையை விட்டு போறேன்னு போயிடுவீங்க. ஏன் வந்து அந்த கேரக்டர் ஏன் வந்து ஒரு கூலிக்காக எவ்வளவு ஏன் இது பண்ணணும்?
அப்ப நீங்க உழைச்ச உழைப்பு கூட கூலி கொடுக்காத ஊருங்க இது சமூகம். இது ஒரு குற்ற சமூகம். அந்த குற்ற சமூகத்தை காட்சிப்படுத்துறாங்க. நீங்க இந்த இந்த இதுலயும் வந்து தங்கலான்ல கூட ஒரு சீன்ல வந்து அந்த எல்லாரும் அந்த கூலி வாங்கிட்டு அந்த காயினையே ரொம்ப நேரம் ஒத்து ஒத்து பார்ப்பாங்க. ஒரு தொட்டு பேசின வெள்ளைக்காரனா அப்படி பார்ப்பாங்க. அப்ப தொட்டு பேசினதுக்கு பின்னாடி ஏன் ஏன் அவன் பூரிக்கணும்? அப்ப இதெல்லாம் நீங்க எப்படி காட்சிப்படுத்துவீங்க? இன்னைக்கு தீண்டாமை இருக்குங்க நடைமுறையில. இன்னைக்கு நான் வந்து நே நேற்று கூட ஏதோ பேசியிருக்கிறார் போல, பேப்பர் கிளாஸ்ல தீண்டாமை இருக்கு. நான் கார்பரேஷன்ல வேலை செஞ்சிருக்கேன் சென்னை மாநகராட்சியில, சரிங்களா? நூத்தி பதினாலு வார்டுல நான் வேலை செய்யும் போது அங்க ஒரு டீ கடை இருந்தது. அங்க வந்து எங்க கார்பரேஷன்ல வேலை செய்யற மக்களுக்கு வந்து பேப்பர் கிளாஸ்ல டீ கொடுப்பாரு அவர். தூய்மை பணியாளர்கிட்ட போய் மைக்கை நீட்டி கேளுங்க, எதுல க டீ கொடுக்குறாங்கன்னு.
இது டீ கடையிலையுமா?
டீ கடையில நீங்க தூய்மை பணியாளர்கிட்ட போய் கேளுங்க.
இப்போ ம்
ஒரு தூய்மை பணியாளர் கூப்பிட்டு, அண்ணன் உங்களுக்கு எதுல நான் டீ கொடுப்பாங்கன்னு கேளுங்க.
நம்ம காசு கொடுத்து குடிக்கிற அந்த டீ கடையில.
ஆமா, நான் காசு கொடுக்குறேன்ல, நீங்க கண்ணாடி கிளாஸ்ல தானே குடிக்கிறீங்க, சிரட்டையில குடிக்கிறீங்களா? இல்ல இல்ல, நீங்க கண்ணாடி கிளாஸ்ல குடிங்க, நானும் அதே பன்னெண்டு ரூபா தான் கொடுக்குறேன். ஏன் எனக்கு ஏன் பேப்பர் கிளாஸ்?
ம்
அது எப்படி உங்க உங்க எச்ச ஏற்படுத்தாத சுகாதாரம் சீர்கேடு நான் என்னோட எச்சலை ஏற்படுத்திடுமா? அதாவது கலைஞர் என்ன பண்ணாராம், ஒவ்வொரு பல்கலை மாநகர போக்குவரத்து கழகத்துக்கும் ஒவ்வொரு தலைவர்களோட பேர் வச்சார். அப்போ ஒரு ஒடுக்கப்பட்ட மன்னரோட பேர் வச்சார். பெரிய கலவரத்தை ஏற்படுத்துச்சு தென் மாவட்டங்களா. உடனே என்ன பண்ணிட்டாரு, நான் வந்து மாநகர போக்குவரத்து கழகம்னே வச்சிடுறேன்னாரு. இப்ப நீங்க வந்து இதை வந்து எனக்கு கண்ணாடி கிளாஸ் கொடுன்னு கேட்டீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா உங்களுக்கும் பேப்பர் கிளாஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் நடக்கும். சோ இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியலை நான் பேசணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்
என் என் கதையை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்க வந்து இது இத்தனை நாள் வேட்டையாடிகளே உங்க கதைகளை சொல்லிட்டு இருந்தீங்க. நீ இன்னைக்கு வேட்டையாடப்பட்ட புலிகளும் சிங்கங்களும் தன் கதைகளை சொல்ல போகுது.
இப்போ ரஞ்சித் அப்புறம் மாரிச்செல்வம் அவர்களை மாதிரி அடுத்தடுத்து நீங்க இயக்குநர்கள் வந்து படம் பண்ணா எப்படி வரணும்னு நினைக்கிறீங்க?
ஓராயிரம் இயக்குனர் வரணும்ன்ற நான். ஆமா, நீங்க வந்து இந்த சமூகம் அவ்வளவு அணி அநியாயங்களை பண்ணி வச்சிருக்கு. இந்த படத்துல ஒரு அற்புதமான சீன் வரும் வரணும்னு நினைக்கிறேன்.
எப்படி வருவாங்கன்னு எதிர்பார்க்கறீங்களா?
நீங்க வந்து இன்னைக்கு எழுதக்கூடிய எழுத்தாளர்கள், நீங்க எந்த டூ கே கிட்ஸை நான் சாடுறேன்னா அதே டூ கே கிட்ஸ்ல இருந்து ஒரு பெரும் தரப்பு வந்து இதை பேசணும்னு நினைக்குது. இன்னைக்கு உட்காந்து கிளப் ஹவுஸ்ல உட்காந்து சாதி பிரச்சனையை பேசுறாங்க, ட்விட்டர்ல ஹேஷ்டேக். இப்போ ஒண்ணும் இல்லைங்க, இப்ப சமீபத்துல நடந்த ஒரு ஒரு மருத்துவரோட அந்த
ஆஹ் கொலை வழக்கு.
கொலை வெஸ்ட் பெங்கால் கொல்கத்தா, அது எவ்வளவு பெரிய பேசு பொருளாச்சு.
ம் கொல்கத்தா.
ஏன் ஹத்ராஸ் பேசு பொருளாகல? தலித் மாணவி கொலை ஏன் பேசு பொருளாகல? ஏன் அதையே வந்து பிஜேபி கையில எடுக்கல? இங்க தலித் மக்கள் படுகொலையை கூட எதிர்கட்சிகள் கையில எடுக்காது. இந்த இந்த சித்தாந்தங்கள் இருக்கு பாத்தீங்களா, இந்த சித்தாந்தங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு அல்ல அரசியல் பேசி அந்த சித்தாந்தங்களை பரப்புறதற்கு, நான் அரசியல் பேச மாட்டேன்னு பேசிக்கிட்டு ஒரு சித்தாந்தத்தை இன்ஜெக்ட் பண்றதுக்கு.
ம்
இப்ப அதனாலதான் வந்து சினிமாக்கள்ல அரசியல் பேசணும்னு நினைக்கிறோம் நம்ம. நீங்க அந்நியனை வந்து கலை படைப்புன்னு கொண்டு வந்து விற்கிறீங்க, ஆனா அந்த அந்நியன் பேசின அரசியல் என்ன? ரோட்ல எச்சத்து போறவனும் ஒரு உழைக்கும் மக்களும் தான் உங்களுக்கு வந்து விரோதிகள், குற்றவாளிகள், அவங்களெல்லாம் வந்து பாம்பை விட்டு கொல்லணும், அஹ் சட்டியில போட்டு கொல்லணும்னு சொல்றதும், ஆஹ் அதுவே வந்து நீங்க வந்து உழைப்பே செலுத்தாம ஓ- போராடாம பத்து சதவீதம் இடஒதுக்கீடு வாங்கிட்டு அஹ், மொத்தமா அபகரிச்சுட்டு போறீங்க.
ம் ம்
இதை நான் வந்து படமா எடுத்தா நீங்க சாதி படம்னு சொல்றீங்க. இதெல்லாம் சமத்துவ படம்.
ம்.
இதெல்லாம் ஏதோ ஒரு வகையில மக்களுக்கான பேசியிருக்க அரசியல் படங்கள். எல்லா படமும் அரசியல் தாங்க பேசுது. கே எஸ் ரவிக்குமார் படம் கூட அரசியல் தான் பேசுச்சு. அது அவருக்கான அரசியல். அ- மக்களை அரசியல் பேசாம அஹ், முட்டாள்களா மங்குனிகளா வைப்பது ஒரு அரசியல், சரிங்களா? நீங்க வந்து இங்க வந்து நீட்டு பிரச்சனை பெருசா பூதாகரமா வெடிக்க சொல்ல நீட்டுலாம் வேண்டாம், காத்து வாக்குல ரெண்டு காதல்னு பேசுறதும் ஒரு அரசியல், சரிங்களா? ரெண்டு பொண்ணை ஒருத்தன் லவ் பண்ணுவான், அதை நான் வந்து என்டர்டெயின்மெண்ட்ன்ற பேர்ல உங்களெல்லாம் கைத்தட்ட வைப்பேன், உங்களெல்லாம் முட்டாளாக்குவேன். அஹ் கடைசி வரைக்கும் அவன் ரெண்டு பொண்ணுங்களுக்குமே ஓகே சொல்லாம கடைசி வரைக்கும் மதில் மேல் பூனையாவே இருப்பான்.
அந்த காலத்துல ஃபுல்லா ரொம்ப கடுமையான பணி செய்வாங்க. ஸோ வீட்டுக்கு வந்துட்டு அவங்க வந்து நேரப்போக்குக்காக இந்த க- கலைகள் எல்லாம் வந்துச்சு. அதுக்கு பிறகு இப்போ பொழுதுபோக்கு சினிமா.
இல்லைங்க, நீங்க சொல்றது தப்புங்க. அதாவது நேரப்போக்குல கூட உட்கார்ந்து என்ன பேசுவாங்கன்னா பண்ணையார திட்டி பாட்டு பாடுவாங்க, சரிங்களா? அவங்க வந்து தான் காதலை பேசுவாங்க. அஹ் ஊ- ஊரடங்கு சாமத்துலன்னு ஒரு பாட்டு பாடுவாங்க. அதுல வந்து கா- தான் காதலிக்க முடியாதது கூட இந்த உழைப்பு சுரண்டல் வந்து என்னை எப்படி வந்து என்னை தொல்லைப்படுத்துதுன்றத வந்து தான் காதலை வந்து தலைவனும் தலைவியும் பேசுவாங்க. இதுதான் அன்னைக்கு இருந்த உண்மையான கலை. இன்னைக்கு கலைன்ற பேர்ல என்ன ஆயிருக்குன்னா அஹ் உங்களுக்கு வந்து கலை பேசல, மாறா வந்து அஹ் அரசியல் அஹ் உண்மையான கலை பேசல.
ம்.
கலைன்ற பேர்ல உங்களை அரசியல்ல இருந்து விலக்கி உங்க உங்க உங்களை சுத்தி எந்த பிரச்சனையும் நடக்கல, உங்களை ஒரு போதையிலே வைக்கிறது. இப்போ நீங்க தண்ணி அடிக்க மாட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை ஒரு போதையில ஆக்கணும்ல, அதுக்கு இந்த க சினிமா வந்து பயன்படுத்துறாங்க. த- தண்ணி அடிக்கிறவனுக்கு டாஸ்மாக்கு, தண்ணி அடிக்காதவனுக்கு தியேட்டர், இப்படி ஆக்குறதுக்காக ஒரு சதி நடக்குது. அது வந்து அந்த சதி இவங்கெல்லாம் ஒரு வகையில போராளிகள். வெற்றிமாறனோ ரஞ்சித்தோ மாரி செல்வராஜுலாம் ஒரு வகையில கலை போராளிகள். ஸோ இந்த போராளிகளை வந்து நீங்க வந்து அவங்கள அவங்களுக்கு மீண்டும் மீண்டும் ப்ரெஷர் போட்டுட்டே இருக்கிறீங்க. நீங்க அந்த ப்ரெஷர் வந்து என்னன்னா வந்து நீங்க அவங்கள வந்து ஒரு கில்ட்டு, ஒரு இந்த சமூகமே சேர்ந்து ஒரு கேஸ் லைட் பண்ணுது, நீ வந்து எடுக்கிற சாதி படம் சாதி படம்னு. ஆனா நீங்க வந்து குப்பை மாதிரி படம் எடுக்கிறவனை பத்தி பேசுறதே கிடையாது.
Okay, thanks.
நன்றி.